எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா அல்லது இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் பார்த்திங்களா பல பேர்த்துக்கு இருக்கும். அப்படிப்பட்ட சந்தேகத்தை தீர்ப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ. நம்மளுடைய வீட்டில் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் அதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது. என்னதான் வீட்டில் விளக்கேற்றி நம்ம பூஜை செஞ்சால் கூட தெய்வத்தோட அருளானது நமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு புலம்புகிறவங்களுக்கு பல பேரும் இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்திங்களா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க தங்களோட வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த அறிகுறிகள் தெய்வ நடமாட்டம் இருந்தால் எப்படி அறிகுறிகள் இருக்கும், அல்லது கெட்ட சக்திகள் நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சுன்னா எப்படி நம்ம உணர்ந்து கொள்வது, அதை எப்படி சரி செய்வது, மேலுமே தெய்வ சக்தி நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சுன்னா அதை எப்படி இன்னும் அதுக்கு சக்தி அதிகமாகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தெய்வ நடமாட்டத்தை உணர்த்தும் அறிகுறிகள் முதல்ல பார்க்கலாங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே நேர்மறை ஆற்றல்களும் இருக்கும், அதே மாதிரி எதிர்மறை ஆற்றல்களுமே இருக்கும். எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை வளர்த்து கொள்வதன் மூலமே நம்மளுடைய வீட்டில் நல்ல செயல்களானது நடைபெற்று கொண்டே இருக்கும். நம்மளாலுமே நல்ல செயல்களை செய்ய முடியும். அந்த அளவிற்கு அபரிவிதமான சக்திகள் கொண்டதாக தான் நேர்மறை ஆற்றல்கள் திகழுதுங்க. இந்த நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் வீட்டில் நல்ல நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி ஏற்படுவதற்கு நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருக்கிறதா அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிந்து கொள்ளணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை இன்னும் அதிகப்படுத்த வேணுங்க. இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கிவிட்டு நேர்மறை ஆற்றல்களை வீட்டிற்குள்ளே கொண்டு வர வேணும். அப்படின்னா முதல்ல நம்ம வீட்டில் எந்த ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிந்து கொள்ளணும். அப்படி நேர்மறை ஆற்றல்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்குமே சில அறிகுறிகள் இருக்குது. அதை நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே எந்த ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசாமல் இருக்குதோ அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு அர்த்தங்க. இதை பல பேருமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்களுமே சாம்பிராணி தூபம் போட வேணும், ஊதுபத்தி காட்ட வேணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதே போல தாங்க நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கிறது அப்படின்னா அதற்கு சில வாசனையானது வரும், விபூதியோட வாசனை வரும், வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கும். மேலுமே எலுமிச்சம்பழத்தோட வாசனை, வேப்பிலையோட வாசனை, அதோடு வாசனை மிகுந்த மலர்களோட வாசனை, இந்த வாசனைகளில் ஏதாவது ஒரு வாசனை நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தெய்வ நடமாட்டம் அங்கே இருக்கிறது அப்படின்னு தாங்க அர்த்தம். இவை எதையுமே நம்மளால் உணர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனோட பாதத்தில் வைத்து வாங்கி கொண்டு வாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சி போச்சு அப்படின்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் காய்ந்து போகாமல் அழுகி விடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். மேலுமே நம்மளுடைய நடவடிக்கையிலுமே இந்த தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய சமயத்தில் நேர்மறையான எண்ணங்களே அதிக அளவில் நமக்கு தோன்றும். அடுத்தவங்களுக்கு நன்மைகள் செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நம்மளோட மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். இதே நம்மளுடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும் பட்சத்தில் நாம் மட்டுமே முன்னேற வேணும் அப்படின்னு ஒரு சுயநலமாகவோ அல்லது பிறரை கெடுக்க வேணும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு நம்மை அறியாமலேயே அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளோட மனதுக்கு தோன்றுங்க. இந்த அறிகுறிகளை வைத்து கூட நம்மளுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா அல்லது இல்லையா அப்படிங்கிறத நம்ம எளிதில் கண்டுபிடித்து விட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த எளிமையான இந்த அறிகுறிகளை பயன்படுத்தி தெய்வ நடமாட்டம் நம்மளோட வீட்டில் இருக்கிறத உறுதி செஞ்சு கொள்ளுறது ரொம்ப சிறப்புங்க. மேலுமே அப்படி நம்மளுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா அதை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் வாங்க பார்க்கலாம். தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதுமே நம்மை சுற்றியே இருக்கும். அவைகள் பார்த்திங்களா நம்ம சொல்லும் வார்த்தைகளுக்கு ததாஸ்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்குமா. அதனால தான் எப்போதுமே நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை பேச வேணும் அப்படின்னு நம்மளுடைய பெரியோர்கள் அல்லது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம கோவிலுக்கு சென்றால் கூட சில பேர்த்துக்கு தெய்வ சக்தியை உணரும் திறன் இல்லாமல் சந்தேகம் மட்டுமே வருங்க. தெய்வீக சக்தி நம்மை சுற்றி இரு நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது சில அறிகுறிகள் அவை நமக்கு உணர்த்தி கொண்டே தான் இருக்கும். ஆனால் நாம் தான் அதை சரியாக புரிந்து கொள்றதில்ல. அப்படி இல்லை அப்படின்னா தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கும் தெய்வீக சக்தியை தெரிந்து கொள்வதற்கு நிறைய அறிகுறிகள் இருக்குது. அதை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி தெய்வ சக்தி தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சில பேர் தெய்வ சக்திகள் அல்லது தெய்வங்களோட நடமாட்டம் நம்மளுடைய வீட்டிலும் நம்மை சுற்றிலுமே இருக்குங்க அப்படிங்கிறத நம்புறதே கிடையாது. அதே சமயம் தீய சக்திகள் இல்லை அப்படின்னாலுமே கூட இருப்பதாக நினைத்து கொண்டு பயப்படுவாங்க. தீய சக்திகள் இருப்பது போல தான் தெய்வ சக்திகளுமே நம்மை சுற்றி இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அது வந்து தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்தால் கூட பல சமயத்தில் அதை நாம் உணர்வது கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாமே அனுபவம் செஞ்சிருந்தா கூட அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகளோட இருக்குமோ அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணமும் அதனால் பய உணர்வுமே கூட நம்மளுடைய மனதில் முதல்ல தோன்றும். இது எல்லாமே முதல்ல நம்ம மாற்றணும். மேலுமே அந்த தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகள் நம்மளுடைய வீட்லேயும் சரிங்க, நம்மளுடைய நம்மை சுற்றிலும் சரிங்க, தெய்வ சக்தி இருக்குதா அல்லது இல்லையா அப்படிங்கிறத சில அறிகுறிகளை வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிகுறிகள் உன்னிப்பாக நீங்கள் கவனித்தா மட்டும்தான் அதோட தெய்வீக தன்மையை நம்மளால் உணர முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியானவைகத்தான் இருக்காது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இரண்டுமே ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டால் கூட இரண்டிற்கும் நிறைய வித்தியாசமானது இருக்குது. இந்த அறிகுறிகள் உங்களோட வீட்டில் இருக்கா? தெய்வ சக்தி உங்களோட வீட்டில் இருக்கிறது அப்படின்னா உங்களோட வீட்டில் பல்லி பார்த்திங்களா எப்போதுமே சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளோட நடமாட்டம் இருந்தால் கூட அவைகள் சத்தம் போடாது. அது மட்டும் இல்லாமல் தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசீர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல் அருகில் அல்லது பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகமானது ஒலித்து கொண்டே இருக்கும். இரவு நேரங்களில் கூட பல்லியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குங்க. பெரியவங்க சில பேர் பல்லி சத்தமிடும் இடம் திசையை வைத்து பலன் கூட சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தாங்க இந்த பல்லி. மேலுமே அதே போல தாங்க உங்களோட வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் பார்த்தீங்களா காகத்திற்கு மட்டும் அதிகம் இருக்குங்க. விருந்தினர்கள் யாராவது நம்மளுடைய வீட்டிற்கு வருகை தருவதாக இருந்துச்சு அப்படின்னா தெய்வ சக்திகளிடம் நடமாட்டம் இருந்தவர்களோட ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரைக்குமே உங்களோட வீட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா உணவு வைத்த பிறகும் கூட நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்களோட வீட்டில் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். இதுவும் ஒரு நல்ல அறிகுறியாகத்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜைகள் எதுவும் செய்யலை, சாம்பிராணி எதுவுமே காட்டலனாலும் சில சமயங்களில் நறுமணம் நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்களா ஒரு நல்ல சுகந்த மணம் ஒன்று இருக்கும். குறிப்பாகவே மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் இது எல்லாமே வருங்க. இப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தாங்க உறுதி. மேலுமே மல்லிகைப்பூ வாசம் அப்படிங்கிறதும் சில பேர் பேய் நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனால் அது தீய சக்திகளோட நடமாட்டம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நறுமணமானது வரவே வராதுங்க, துர்நாற்றம் மட்டும்தான் வரும். மனம் விரும்ப விரும்பாத துர்நாற்றம் போன்ற வாசம் மட்டுமே நம்மளுடைய வீட்டில் இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் சில இடங்களுக்கு சென்றோம் அப்படின்னா திடீர்னு என்ன ஒரு குளுமையை நம்மளால் உணர முடியும். உங்களோட அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஒரு உணர்வு, இது எல்லாமே தெய்வ சக்திகளோட நடமாட்டம் இருந்தால் மட்டுமே உணர முடியுங்க. மேலுமே தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து சென்றுச்சு அப்படின்னா உங்களை யாரோ தாக்குவது போல இருக்கும். வீட்டில் ஏற்றி நம்ம வைக்கும் தீபத்தை வைத்தே கூட வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா அல்லது இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றிய தீபம், ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்ந்து ஆவாகனம் செஞ்சு பெரியதாக சுடர்விட்டு எரிந்துச்சு அப்படின்னா உங்களோட வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தீபத்தோட சுடர் வெள்ளை நிறத்திலோ சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்துச்சு அப்படின்னாலும் தெய்வ சக்தி அங்கே இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படும். அதே போல தாங்க காற்றே அடிக்காத போதும் கூட தீப சுடரானது வேகமாக அசைவது, படபடவென சத்தம் போடுவது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தெய்வ சக்தி உள்ளதை உறுதி செய்து கொள்ளலாம். அதே அதே தீய சக்தி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டே இருக்கும். அதுதான் தீய சக்தியோட அறிகுறியாகவும் சொல்லப்படுது. மேலுமே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகள் எப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இல்லைன்னா எப்படிலாம் அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் நம்மளுடைய தெய்வ நடமாட்டம் இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகாலை நேரத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் காலை மாலை என இரு வேளைகளிலுமே தீபம் ஏற்றி மனதார உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுவாங்க. உங்களுடைய வீட்டில் எப்போதுமே உங்களுடைய இஷ்ட தெய்வம் வீட்டிலேயே தான் இருக்கும், உங்கள் கூடவே தான் இருக்கும். நீங்கள் நடக்க நினைக்கிறது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் நம்மளுக்கு தெய்வ சக்தி நம்மளுடைய வீட்டில் இருக்குதா அல்லது இல்லையா, இருந்தால் எப்படி அறிகுறிகள் இருக்கும், இல்லை அப்படின்னா எப்படி அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.